தந்தாங்கம்மா நிவாரணம், தருவாங்கம்மா நிவாரணம். தந்தாங்கம்மா நிவாரணம், தருவாங்கம்மா நிவாரணம். சொந்தமாக உழைச்சதெல்லாம் போச்சே, கனமழையினால கையை ஏந்தலாச்சே. தந்தாங்கம்மா நிவாரணம், தருவாங்கம்மா நிவாரணம். சொந்தமாக உழைச்சதெல்லாம் போச்சே, கனமழையினால கையை ஏந்தலாச்சே. கொட்டி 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 தீர்த்த கனமழை, கொட்டி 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 தீர்த்த கனமழை, வீட்டில் சட்டி பெட்டி சாமான்களை காணவில்லை, அட காணவில்லை. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாகத்தானே தெரியும் கண்களுக்கு. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாகத்தானே தெரியும் கண்களுக்கு. தந்தாங்கம்மா நிவாரணம், தருவாங்கம்மா நிவாரணம். சொந்தமாக உழைச்சதெல்லாம் போச்சே, கனமழையினால கையை ஏந்தலாச்சே. அரிசி பருப்பு உளுந்து சீனி தந்தாங்க, அதை ஆக்கி எடுக்க விறகு இன்னும் காயலிங்க. கண்ணீரோட பேட்டி எடுத்து போனாங்க, மழை தண்ணீர் வடிஞ்சு தரையும் இன்னும் காயலுங்க. ரேசன் கூட்டத்தில டோக்கன் எடுக்க போனாக்கா, ரோசமானம் இல்லாமத்தான் சண்டை போட்டு வாராக்கா. வருஷ பொறப்புக்கொரு சிரிச்ச முகம் இல்லக்கா, வயித்து பாட்ட கழிக்க இன்னும் சொந்த தொழில் செய்யலக்கா. தோட்ட பயிர் எல்லாமே வெள்ள காடானதம்மா, பூட்டி வச்ச உசுறு மட்டும் புலம்பி கிடந்து பாடுதம்மா. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாக தானே தெரியும் கண்களுக்கு. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாக தானே தெரியும் கண்களுக்கு. தந்தாங்கம்மா நிவாரணம், தருவாங்கம்மா நிவாரணம். சொந்தமாக உழைச்சதெல்லாம் போச்சே, கனமழையினால கையை ஏந்தலாச்சே.
அந்தா வருது இந்தா வருது நிவாரணம், அதுக்கு ஜெராக்ஸ் எடுக்க பஜாருக்கு போய் வரணும். லோடு வந்தா வீடு வாசல் மறந்திடணும், இனி ரோடு ரோடா ஓடி ஓடி அலைஞ்சிடணும். வீட்டுக்குள்ளே வந்த தண்ணீர் செஞ்ச சதியம்மா, மோட்டாரெல்லாம் முங்கி போய் கரண்டு வந்தும் ஓடலம்மா. மாட்டு லோனு வாங்கி மாடு இப்போ செத்ததம்மா, ஆடு கோழி வாத்து எல்லாம் ஆத்துக்குள்ளே போனதம்மா. வந்த வெள்ளம் தீரு முன்னே அடுத்தும் வருது என்றீரே, நொந்த உள்ள ஆறவில்லை, நொடிஞ்சு போச்சு தன்னாலே. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாகத்தானே தெரியும் கண்களுக்கு. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாகத்தானே தெரியும் கண்களுக்கு. தந்தாங்கம்மா நிவாரணம், தருவாங்கம்மா நிவாரணம், சொந்தமாக உழைச்சதெல்லாம் போச்சே, கனமழையினால கையை ஏந்தலாச்சே. கொட்டி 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 தீர்த்த கனமழை, கொட்டி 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 தீர்த்த கனமழை, வீட்டில் சட்டி பெட்டி சாமான்களை காணவில்லை, அட காணவில்லை. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாகத்தானே தெரியும் கண்களுக்கு. நிவாரணம் நிவாரணம் தந்தா உங்களுக்கு நாங்க சாதாரணமாகத்தானே தெரியும் கண்களுக்கு. நன்றி.